வணக்கம் அக்காஸ். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பணம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னா? அதான் கிடையாது. என்கிட்ட நிறைய பணம் இருக்குது, ஆனால் நிம்மதி தான் இல்லை. இந்த மாதிரி வசனங்களை நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. இது பணம் இருக்கிறவன் இல்லாதவங்கிட்ட சொல்கிற வசனம். ஏன்னா அவங்களுக்கு மாத பட்ஜெட்டை பற்றி எந்த ஒரு கவலையும் இல்லை. லாபம் வருதா இல்லையா அப்படின்றது தான் அவங்களோட நோக்கம். ஆனால் நாம் அப்படி கிடையாது. ஒரு ரூபாய் எடுக்கிறதா இருந்தாலும் அதனால் இந்த மாத பட்ஜெட்டில் துண்டு விழுமா விழாதா அப்படின்னு ஒன்றுக்கு பல முறை யோசித்து தான் எடுப்போம். அப்பேற்பட்ட நம்ம கிட்ட வந்து பணம் சந்தோஷத்தை கொடுக்காது அப்படின்னு சொன்னால் எப்படிங்க நம்ப முடியும்? ஆனால் இதில் இருக்கிற இன்னொரு உண்மை என்ன தெரியுமா? நம்மள பல பேர் இந்த மாதிரி வசனங்களை உண்மைன்னு நம்பிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு புரிகிற மாதிரி சுருக்கமாக சொல்லணும்னா, ஒரு மனுஷனுக்கு முக்கியம் உணவு, உடை, இருப்பிடம். இந்த மூணும் உங்களுக்கு வேணும்னா அதுக்கு பணம் அப்படின்ற ஒன்று உங்ககிட்ட இருக்கணும். பணம் முக்கியமா இல்லை நம்ம வாழ்க்கை முக்கியமா அப்படின்ற ஒரு கேள்வி நம்மளை சுற்றிக்கிட்டே இருக்கும். அதுக்கான விடையே தான் Vicki Robin your money or your life அப்படின்ற புக் மூலியமாக நமக்கு சொல்கிறாங்க. இந்த புக் உங்களுக்கும் மணிக்கும் இடையில இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை அதிகப்படுத்தும், ஃபினான்ஷியல் ஃப்ரீடமாக அச்சீவ் பண்ண ஹெல்ப் பண்ணும், உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை கொடுக்கும். முக்கியமாக என்எஃப், அதாவது போதும் அப்படின்ற பொன் செய்யும் மருந்தை உங்களுக்குள்ளே விதைக்கும். இதுக்கான ஒன்பது பயனுள்ள வழிமுறைகளை விக்கி ராபின் நமக்கு சொல்கிறாங்க. அதில் முக்கியமான மூன்று லெசன்ஸ் இருக்குது. அது என்னென்ன அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Lesson one, the first step towards financial freedom is to calculate your net worth, your expenses and your earnings to the last detail. உங்களுக்கு ஒன்று தெரியும், எவ்வளோ பெரிய நல்ல திட்டமாக இருந்தாலும் சரி, அந்த திட்டத்துக்கு ஒரு ஃபவுண்டேஷன் இல்லை ஸ்டார்டிங் பாயிண்ட் இருக்கும். அது மாதிரி தான் உங்களுக்கும் உங்கள் பணத்துக்கும் நல்ல ரிலேஷன்ஷிப்பை உருவாக்கணும் அப்படின்னா அதுக்கான ஃபவுண்டேஷன் அந்த பணத்தை நீங்கள் எவ்வளோ செலவு செய்கிறீங்க அப்படின்றத கண்டுபிடிக்கிறது. இதை எங்கேருந்து தொடங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்த வருமானத்தை கணக்கெடுங்க. அதில் உங்களுக்கு வந்த எல்லாமே இருக்கணும், இன்க்ளூட் கிஃப்டாக வாங்கின காசு கூட கணக்கில் சேர்த்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு அதிலிருந்து ஒரு அமௌண்ட் வந்திருக்கும். அந்த அமௌண்ட்டில் எவ்வளோ இப்போ உங்ககிட்ட இருக்குது அப்படின்றத கணக்கெடுங்க. அந்த பணம் இப்போ உங்கள் பேங்க் சேவிங்ஸில் இருக்கலாம், இல்லை அதில் ஸ்டாக்ஸ் ஏதாவது வாங்கியிருக்கலாம், இல்லை காரு வீடு மாதிரியான அசட்ஸை கூட வாங்கியிருக்கலாம். லயபிலிட்டிஸ், நீங்கள் கடன் கொடுத்தா அமௌண்ட்டை கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் சம்பாரித்த காசும் உங்ககிட்ட இருக்கிற காசும் எவ்வளோ அப்படின்றது தெரிஞ்சிடும். அதுதான் உங்கள் நெட்வொர்த். நீங்கள் சம்பாரிச்சதுக்கும் இப்போ உங்ககிட்ட இருக்கிற காசுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்றது இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த வித்தியாசம் உங்களுக்கு மன அமைதியை கொடுக்கறதா இருந்தால் நீங்கள் சரியான பாதையில் போகிறீங்க. இல்லை ஐயோ அப்படின்னு பதற வைக்கிறதா இருந்தால் உங்களோட செலவுகளை இனி பார்த்து பக்குவமாக பண்ணுங்கள். எதுக்கு எவ்வளோ செலவு பண்ணோம், ஏன் பண்ணோம் அப்படின்ற தெளிவு உங்ககிட்ட இருந்தாலே நீங்கள் ஃபினான்ஷியல் ஃப்ரீடமாக அச்சீவ் பண்ண மாதிரி தான்.
இதில் ஒரு முக்கியமான சேஞ்ச் ஒன்று சொல்கிறேன். அசட்ஸ் அப்படின்னு காரு, வீடு இதெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அது எப்போ அசட்ஸ் ஆகும்னா அதுலேருந்து உங்களுக்கு கேஷ் ஃப்ளோ வரும்போது தான். இது நான் சொல்லலை, நிறைய ஃபினான்ஸ் புக்கில் சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு Rich Dad Poor Dadல ஒரு அசட்ஸ் அப்படின்னு உங்கள் வீடை கன்சிடர் பண்ணால் அதுக்கு உங்கள் இஎம்ஐ முடிஞ்சிருக்கணும், ரெண்ட் வரணும். இல்லை அதுலேருந்து வர ரெண்ட் உங்கள் இஎம்ஐ ப்ளஸ் மெயின்டெனன்ஸ் எக்ஸ்பென்சஸ்க்கும் மேலேருந்து உங்கள் வேலெட்டுக்கு காசு போடுற அளவுக்கு இருக்கணும். யோசித்து உங்கள் நெட் வேல்யூவை புரிஞ்சுக்கோங்க. என்ன தப்பு கணக்கு போட்டால் ஏமாற்றம் தான் மிச்சம். Lesson two, build an evaluation system to assess if the life energy spent working is worth the satisfaction received. Lesson ஒன்று மூலியமாக எவ்வளோ சம்பாரித்தோம், எவ்வளோ செலவு பண்ணோம் அப்படின்ற ஒரு கிளியர் ரெக்கார்டு இப்போ உங்ககிட்ட இருக்கும். இது மூலியமாக உங்கள் செலவுகளை ஈஸியாக ட்ராக் பண்ணலாம். இதை விட அதிகமாக சம்பாதிக்க உங்கள் பணத்து மேலே நீங்கள் வச்சுருக்கிற கண்ணோட்டத்தை மாற்றணும். அது எப்படி பண்ணலாம் அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். Your life energy to satisfaction ratio பற்றி ஏதாவது தெரியுமா உங்களுக்கு? தெரியலனா பரவாயில்ல, அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, அதுக்காக வேலை செய்கிறீங்க, அந்த வேலைக்கு உங்கள் நேரத்தை கொடுக்குறீங்க. அதை விட முக்கியம், இது எல்லாத்துக்காகவும் உங்களோட ப்ரீஷியஸ் life எனர்ஜியை கொடுக்குறீங்க. இது எல்லாமே உங்களுக்கு பணமாக கன்வெர்ட் ஆகுது. அந்த பணம் உங்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்கவும் உங்களோட வாழ்க்கையை வடிவமைச்சுக்கவும் உதவுது. இது எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஆனால் இப்போ நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, இது எல்லாத்தையும் நம்பர்ஸில் கொண்டு வரணும். அதாவது ஒரு அமௌண்ட்டாக, அந்த அமௌண்ட்டை வச்சு ஒரு மணி நேரத்துக்கு நீங்கள் சம்பாதிக்கிறது எவ்வளோ அப்படின்றத கண்டுபிடிக்கலாம். அது மேலே உங்களோட பார்வையை திருப்புங்க. இப்போ உங்களுக்கு நீங்களே ஒரு கேள்வி கேட்டுக்கோங்க. நீங்கள் வேலை செய்கிறது ஒரு நல்ல வாழ்க்கையை கட்டமைக்கவா, இல்லை தேவையில்லாத செலவுகளை செய்யவா அப்படின்னு. ஒரு வேலை தேவையில்லாத செலவுகள் தான் செய்கிறேன் அப்படின்னா அந்த செலவுகளை குறைச்சிடலாம். உதாரணத்துக்கு நீங்கள் இருபது மணி நேரம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறத ஒரு நைட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து பார்ட்டி பண்ணுறதுக்கோ இல்லை பெரிய ரெஸ்டாரண்ட்டில் ஒரு நைட் டின்னருக்கோ செலவு பண்ணுறீங்கன்னா அந்த ஹேபிட்டை முதல்ல மாற்றுங்க. ஏன்னா வெறும் ரெண்டு மணி நேர சந்தோஷத்துக்கு உங்களோட இருபது மணி நேர உழைப்பை கொடுக்குறீங்க. அதில் காசு மட்டும் அடங்கில்லை, உங்களோட வேலை, உங்களோட நேரம், உங்களோட எனர்ஜி அப்படின்னு மொத்தமாக உருக்கி அதை பணமாக மாற்றிருக்கீங்க அப்படின்றத மட்டும் மறந்துடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, பணத்து மேலேயும் பொசிஷன்ஸ் மேலேயும் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுறவங்க, வெற்றியை தேடி ரெஸ்டே எடுக்காமல் ஓடுறவங்க தான் டிப்ரெஷனால் பாதிக்கப்படுவாங்க, ஆங்ஸைட்டி அவங்களுக்கு அதிகமாகும் அப்படின்னு சொல்லுது. ஸோ உங்கள் பணத்தையும் நேரத்தையும் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குற விஷயங்களில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இது பொதுமளவு பணம் இருக்கிறவங்களுக்கு செட் ஆகும். இந்த தருணத்தில் லீவரேஜ் அப்படின்ற ஒரு கான்செப்டை பற்றி சொல்கிறேன். லீவரேஜ்னா என்னென்னா, உங்கள் வேலையை செய்ய உங்கள் கம்பெனி கிளைண்ட்டுக்கிட்ட சார்ஜ் பண்ணுவாங்க.
அது சில சமயம் உங்கள் சம்பளத்தை விட பத்து இல்லை நூறு மடங்கு கூட இருக்கலாம். இந்த உண்மையை புரிஞ்சு உங்கள் வேலையை நீங்கள் ரொம்ப பெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் உங்கள் கம்பெனி மேலே லீவரேஜ் வச்சும் இன்னும் ஜாஸ்தி சம்பளம் கேட்கலாம். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, உங்கள் ஹவர்லி ரேட்டை பற்றி முன்னாடி சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதில் நீங்கள் ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம், ஸோ வாரத்துக்கு நாற்பது மணி நேரம், இல்லை மாதத்துக்கு நூற்றி அறுபது மணி நேரம் அப்படின்னு கணக்கு போடுவோம். ஆனால் உண்மை என்னென்னா, நீங்கள் ஆஃபீஸ் போக இன்னும் ரெண்டு மணி நேரம் டெய்லி ட்ராவல் பண்ணிங்கன்னா அதையும் போடணும், ஸ்ட்ரெச் பண்ணிங்கன்னா அதையும் போடணும். ச்சே, இவ்வளோ கம்மி ரேட்டுக்காக வேலை செய்கிறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் வேலையை இன்னும் ஹையர் பேயிங்காக மாற்றுங்க. இல்லை நான் ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் தான் ஒழுங்காக வேலையே செய்கிறேன்னா அதுக்கு ஏன் நாம் எட்டு மணி நேர சம்பள ரேட்டில் இருக்கணும்? நம்ம வேல்யூ இப்போ விட டபுளால் இருக்கணும் அப்படின்றத உணருங்க. இந்த சமயத்தில் இன்னொரு விஷயத்தையும் உணருங்க. நாங்கள் இதை உங்களுக்கு சொல்கிறோம், எங்களுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் போதும். Okay, back to the book போயிடலாம். Lesson three, let your money make more money for you while you focus on other aspects of your life. இந்த புக்கில் கடைசியாக சொல்கிற ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா இன்வெஸ்டிங். இன்வெஸ்ட் அப்படின்றது உங்களுக்கு லாங் டேர்மில் அதிகமான வருமானத்தை கொடுக்குற ஒரு விஷயம். இது எல்லாருக்குமே தெரியும், ஆனால் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இன்வெஸ்ட் அப்படின்றது ஹைலி ரிஸ்கான ஒரு விஷயம் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் அவங்களுக்கு இன்வெஸ்ட் எப்படி பண்ணுறதுன்னு தெரியாது, அவ்வளோதான். இப்போ நீங்கள் புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட்டில் இறங்குறீங்க, இந்த கேமை புதுசாக விளையாட போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபினான்ஷியல் அட்வைசர் தேவையில்லை. ஆனால் மாதம் மாதம் இந்த கேமுக்காக எவ்வளோ ஒதுக்க போகிறீங்க அப்படின்றது தெரிஞ்சிருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை எதன் அடிப்படையில் நீங்கள் ஒதுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு லாங் ரன், அதாவது நீண்ட காலத்துக்கு எவ்வளோ தேவை அப்படின்றத அடிப்படையாக கொண்டு இந்த அமௌண்ட்டை ஒதுக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட சேஃப்டிக்கு ஆறு மாதம் உங்கள் செலவுக்கு தேவையான பணத்தை ஒதுக்கி வச்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் கேமை விளையாடவே ஸ்டார்ட் பண்ணணும், அதாவது இன்வெஸ்ட் பண்ணணும். இந்த ஷார்ட் ரன் இன்வெஸ்ட்லாம் கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்கும், அதில் உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமும் இருக்கக்கூடாது. எது எப்படியோ இன்வெஸ்ட் பண்ணுறது உங்களோட வெல்த்தை இன்னும் அதிகமாக்கும் அப்படின்றத மறுக்க முடியாது, நீங்கள் மறக்கவும் கூடாது. கொஞ்சம் இந்த கேமை பற்றி உங்களுக்கு புரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்களாகவே சில கம்பெனிஸை தேர்ந்தெடுத்து அதில் உங்கள் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணலாம், அதுவும் கொஞ்சமாக. நான் பண்ண ரிசர்ச்சில் சொல்கிறேன், சிம்பிளாக நிஃப்டி ஃபிஃப்டி மாதிரி இண்டெக்ஸ் ஃபண்டில் ஒரு சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் எடுங்க. நிறைய டைம் பீரியட் எடுங்க, அதாவது ஃபைவ் டு டென் இயர்ஸ் அதுவே போதும். ஏன்டா ஃபைவ்லேருந்து பத்துன்னு பெரிய விண்டோ சொல்கிறியே அப்படின்னா மார்க்கெட் எப்படி போகும்னு எனக்கும் தெரியாது. ஆனால் ஹிஸ்ட்ரி படி எப்போவுமே மார்க்கெட் மேலே தான் போயிருக்கு. ஸோ நீங்கள் ஒரு வேளை டவுன் பீரியடில் இருந்தாலும் பேஷண்ட்டாக இருந்து ஒரு டூ டு த்ரீ இயர்ஸ் அப்புறம் அப் மார்க்கெட் டைமில் பணத்தை எடுக்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கையை நடத்தணும். அந்த பணத்தை நம்பி உங்கள் வாழ்க்கையை நடத்துனீங்கன்னா டவுன் பீரியட்லேயே காசை வெளியே எடுக்கிற நிலமை வந்துடும். ச்சே, இந்த ஃபினான்ஷியல் அட்வைசர் எல்லா பேரும் டுபாக்கூர் பசங்க தான்னு திட்ட ஆரம்பிச்சிடுவீங்க.
ஸோ ஃபினான்ஷியல் ஃப்ரீடமை எல்லாருமே அச்சீவ் பண்ணணும். அதுக்கான வழியை தான் your money or your life அப்படின்ற புக் மூலியமாக விக்கி ராபின் நமக்கு சொல்கிறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் இதில் ரொம்ப முக்கியமான டேக்அவே உங்கள் life எனர்ஜி சாட்டிஸ்ஃபேக்ஷன் ரேஷியோவை புரிஞ்சுக்கோங்க. அதை எப்படி பெட்டராக பண்ணலான்னு ஃபோக்கஸ் பண்ணுங்கள் அப்படின்றது தான். வீடியோ பிடிச்சா லைக் கொடுங்க. நீங்கள் ஃபினான்ஷியல் ஃப்ரீடமாக அச்சீவ் பண்ண ஆளாக இருந்தால் அது எப்படி அச்சீவ் பண்ணீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லைப்பா எனக்கே இந்த புக்கை பற்றி இப்போ தான்ப்பா தெரியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இதை நாலு பேருக்கு ஷேர் பண்ணி அவங்களும் தெரிஞ்சுக்க ஹெல்ப் பண்ணுங்கள். என்னடா இவன் படித்த முட்டாளாக இருக்கானே, ஏதாவது உருப்படியாக என்டர்டைன்மெண்ட் பண்ணுவான்னு நினச்சிங்கன்னா படித்த முட்டாள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.